Maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சூரிய பகவானின் பெயர்ச்சி. பெயர்ச்சிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் கிடையாது. ஏன்னா சூரிய பகவான் உதயம் கிடையாது, அஸ்தமனம் கிடையாது. பூமியில நம்ம இருக்கிறதுனால தான் அந்த இரவு பகல், சூரியன் அஸ்தமனம், உதயம் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த சூரிய பகவான் இதுவரைக்கும் கும்பராசியில சனீஸ்வர பகவானோட சேர்ந்துட்டு சில பிரச்சனைகளை எல்லாருக்குமே கொடுத்தா, சில பிரச்சனைகள் இல்லை, நிறைய பேருக்கு ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரிலாம் இருந்தது. இப்போ இந்த சூரிய பகவான் பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மீன ராசியில பிரவேசம் பண்ண போறார். இந்த குரோதி வருடம் கடைசி மாதம் பங்குனி, இந்த மீன ராசியில இந்த சூரிய பகவான் பிரவேசம் பண்றார். ஆல்ரெடி அங்க யார் இருக்கான்னா ராகு பகவானும் சுக்கிர பகவானும் அங்க இருக்காங்க. சுக்கிர பகவான் உச்சம். அந்த வகையில இந்த ராகு பிளஸ் சுக்கிரன் இவங்களோட இந்த சூரிய பகவான் இணைந்து சஞ்சாரம் பண்ண போறார் இந்த மாதம் முழுவதும். அதாவது பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா பதினைந்து பதினாறு மார்ச் மாதம் இந்த ரெண்டு நாளும் ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லாருமே. ஏன்னா ராகு பூரட்டாதி நாலு நட்சத்திரத்தெல்லாம் இருக்கார். அதே பூரட்டாதி நாலாவது பாதத்தில் தான் இந்த சூரிய பகவானையும் இப்போ பிரவேசம் பண்ணுறார். ஸோ இந்த இரண்டு தினங்கள் கண்டிப்பாக உலகத்தில் சில பிரச்சனைகள் எழலாம். அதேமாரி நம்மளும் எல்லா விஷயத்திலும் ஜாக்கிரதையாக இருக்கணும். பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனீஸ்வர பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரவேசம் பண்றார், சஞ்சாரம் பண்றார். ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் புத பகவானின் ரேவதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போறார். இதுதான் சூரியனோட நட்சத்திர சஞ்சாரம். பூரட்டாதி நாலாம் பாதம் ஒன்று தான். அதனால தான் பதினஞ்சு பதினாறு எல்லாரும் ஜாக்கிரதையாக இருங்கோ. உணவு கட்டுப்பாடு, இப்போ நம்ம எடுக்கிற காரியங்கள் எல்லாத்துலேயுமே மேக்சிமம் அந்த புதிய முயற்சிகள் இதெல்லாம் கொஞ்சம் ஒத்தி வைக்கிறது ரொம்ப நல்லது. நம்மளோட ரொட்டீன் ஒர்க்கை நம்ம பண்ணலாம், வேறு வழி கிடையாது. என்ன சர்வே பண்ணணுமோ அதுக்கு நம்ம ரொட்டீன் ஒர்க்காக பண்ணிட்டு இருக்கலாம். புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், புதுசாக ஒரு உத்தியோகத்துக்கு நம்ம போகிறோம், இது பண்ணுறோம்னா நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை இனிய நெஞ்சங்களுக்கும் maars media சார்பாக நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாத இனிய நெஞ்சங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தபடியாக நிறைய பேர் வந்து தினப்பலன் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறீங்க, நிறைய கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷம்.
என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு நிறைய பேர் வரீங்க, இல்லைன்னு சொல்ல எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க, எடுக்க முடியல. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. இப்போ இந்த பதிவுக்கு நம்ம போகலாமா? எனது அருமை மேஷ ராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம சூரிய பகவானின் பயிற்சி பார்க்க போகிறோம். சூரிய பகவான் மீன ராசிக்கு வரார். இந்த சூரிய பகவான் முதல்ல உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி. இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் மட்டும்தான் ஒரு வீடு, மற்ற எல்லாருக்கும் ரெண்டு ஆதிபத்தியம். இதை பற்றி உங்களுக்கு தெளிவாக ஒன்று சொல்கிறேன். இப்போ இந்த பஞ்சமாதிபதி சூரிய பகவான் இப்போ இது வரைக்கும் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் இருந்தார். யாரோட? சனீஸ்வர பகவானோட சேர்ந்து. ஆஹா, பெரிய லாபம் வந்திருக்கும், பதினோராம் இடத்துல இருந்தாருனாலே சூப்பர். அப்போ உபஜயஸ்தானம் பதினோராம் இடம் லாபம், நிறைய லாபம் கொழிச்சிருக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்திருப்பீங்க. ஆனால் அந்த அளவுக்கு கிடைக்கல. ஓரளவுக்கு பரவாயில்லை, நீங்கள் சமாளிக்கிற ஒரு ஆற்றலை கொடுத்தார். ஏன்னா ரெண்டு பேரும் பகை கிரகங்கள். பகை கிரகங்கள் ஒன்றுக்கு ஒன்று லாபஸ்தானத்தில் இருந்தா என்ன, விரயஸ்தானத்தில் இருந்தா என்ன? அப்போ உங்களுக்கு பெரிய அளவில் மாற்றங்கள் இல்லை. ஏன்னா மூணாம் பார்வை உங்களுக்கு ஜென்மராசியில தான் பார்த்துட்டு இருக்கார். பிரச்சனை தான், குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு. உடல் ஆரோக்கியம் சில பேருக்கு கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கு, சில பேருக்கு ஆப்ரேஷன்லாம் இருக்கு, இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள். அந்த வகையில் இந்த பஞ்சமாதிபதி லாபஸ்தானத்தை விட்டு விலகிறது பெரிய விஷயம், நல்ல விஷயம்தான். ஏன்னா சனீஸ்வர பகவானோட விலகிறது ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆனால் எங்க விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்துக்கு வந்து ராகுவோட சேர்ந்துடுறார். ராகு பிடிச்சிடுறார் சூரியனை. எப்பவுமே சூரியனை விட பலம் வாய்ந்தது இந்த ராகு கேது, சூரிய சந்திரால விட. அப்ப அப்படியே அவர் பிடிச்சுன்றார். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? விரயங்கள், விரயங்கள்னா என்ன? செலவுகள். இந்த செலவுகள் விஷயத்துல விழிப்புணர்வு தேவை. அனாவசியமான செலவு பண்ணக்கூடாது. சாதாரணமாக மேஷராசி என்பவர்கள் பண்ண மாட்டீங்க. ஏன்னா மேஷம்ங்கும் போதே அஸ்வினி, பரணி, கிருத்திகை மூணு நட்சத்திரமுமே பார்த்தீங்கன்னா அஸ்வினி கேதுவோட நட்சத்திரம், பரணி சுக்கிரனோட நட்சத்திரம். பரணி வானா கொஞ்சம் செலவுல கொஞ்சம் அப்படி இப்படி இருப்பாங்க. ஆனால் அந்த கிருத்திகை சூரியனோட நட்சத்திரம், ரொம்ப அப்படியே ஆளுமை, கண்ட்ரோல். ஆக நீங்கள் செலவு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக தான் இருப்பீங்க. ஏன்னா நிறைய அடிபட்டீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ இன்னும் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு கண்டிப்பாக தேவைப்படுங்க. அதே மாதிரி இந்த பதினஞ்சு பதினாறாம் தேதி வரைக்கும் ரெண்டு நாளும் கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும், சரியா? ஏன்னா அதே புரட்டாதி நாலாவது பாதத்தில் தான் ராகு பயணம் பண்ணிட்டு இருக்கார். அதே சமயம் சூரியனும் அங்கே வர்றதுனால பிரச்சனைகள் கொஞ்சம் வரலாம். அதனால் அந்த ரெண்டு நாள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அடுத்தபடியாக பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பத்து பதினொன்று கூடிய அதிபதி சனீஸ்வர பகவானின் உத்திரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். இந்த நேரத்தில் உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் கடுமையான போட்டிகள் இருக்கலாம், இல்லைன்னா கடுமையான செலவுகள் இருக்கலாம், இல்லைன்னா அபிவிருத்தி செலவுகள் இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு வகையில் இந்த தொழில் முன்னேற்றத்திற்காக சில செலவுகள் இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கூடுமானவரை கவனித்து செலவு பண்ணுறது நல்லது. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு தொழில் வியாபாரத்தில் ஒரு ஸ்டெடி கிடைக்கும். உத்தியோகம், உத்தியோகத்தில் இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த அரசாங்கத்துறையில் வேலை பார்க்குறவாளுக்கெல்லாம் இந்த இடமாற்றம் அருமையாக வந்து சேரும். எடுக்கிற இதனாலே கண்டிப்பாக நல்லபடியாக கிடைக்கும். ஏன்னா பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம். அயன சயன போகம், அயனம் சயனம், சயனம்னா படுக்க, தூங்குறது கொஞ்சம் முடியாது, தூங்குறது கொஞ்சம் டயர்டாக இருக்கும், கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும், அதனால் தூங்குறதுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஆனால் அயனம் மாறும், இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மூன்று ஆறு குடை அதிபதி புத பகவானின் நட்சத்திர சாரமான ரேவதி நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்றார். அப்ப உங்களோட அறிவு திறன் விருத்தியாகும். ஒவ்வொரு விஷயத்திலையும் இப்படி செலவு பண்ணினா நல்லா இருக்குமே அப்படின்னு கால்குலேட்டிவ் மைண்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது இப்போ ஒர்க் அவுட் ஆகும். கால்குலேட்டிவ் மைண்டு, இப்படி பண்ணினா தான் நமக்கு லாபம் வரும், இப்படி பண்ணினா தான் வெற்றிகள் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு இப்போ தோணும். பொறுமையாக ஸ்கெட்ச் போட்டு பட்ஜெட் போட்டு வேலை செய்வீங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம். உத்தியோகத்தில் இந்த மறைமுக எதிர்ப்புகளெல்லாம் எப்படி அடிப்ப இது பண்ணி போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதுமாதிரி புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆளுமை நிறைந்த ஒரு நாட்கள் இந்த நாட்கள். இப்படித்தான் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா புதன், புதன்னாலே அறிவு தான். அப்போ எந்தெந்த விஷயத்துல நம்ம எப்படி எப்படி நேக்கா பண்ணினா வெற்றிகள் அப்படிங்கிற ஒரு ஞானம் உங்களுக்கு கிடைக்கும். எடுக்கிற விஷயங்கள் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் குழப்பங்கள் கொஞ்சம் குறையும். குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பங்கள் குறையும். இருந்தாலும் சனீஸ்வர பகவானோட மூன்றாம் பார்வை உங்கள் ஜென்மராசியில தான் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் விழருது. அது வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த இது மாறுது. திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பயிற்சி டெஸ்கிரிப்ஷனில் பார்க்கலாம் நீங்கள். அந்த அப்போ கொஞ்சம் உங்களுக்கு ஒரு மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரம் வந்து உங்களுக்கு புத பகவான் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பார். ஏன்னா அவரோட நட்சத்திர க சாரத்தில் இந்த சூரிய பகவான் வரும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு, ஏன்னா சூரியனுக்கும் புதனுக்கும் நட்பு, அதனால தான் புத ஆதித்ய யோகம் உண்டாருது. ரெண்டு பேரும் சேர்ந்தாலே புத ஆதித்ய யோகம். அப்போ உங்களுக்கு இந்த நட்சத்திர சாரத்தில் வர்றதுனால புத ஆதித்ய யோகம் இந்த படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு படிப்பு இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. சூரிய பகவான் வழிபாடு தினந்தோறும் செய்யுங்க. சூரிய பகவான் வழிபாடு தினந்தோறும் செய்யறது ரொம்ப நல்லது. அது பண்ணினாலே உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் ஒரு பெரிய அளவில் பேசப்படும். சூரிய பகவான் வழிபாடுனாலே அது பெரிய விஷயம். அதுவும் இப்போல்லாம் வந்து சூரியன் கரெக்டாக உங்களுக்கு வருவார். அழகாக நீங்கள் காலையில் எழுந்தோடனே சூரிய நமஸ்காரம், சூரிய வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஆக இந்த சூரிய வழிபாடு பண்ணுறதுனாலே இந்த சூரிய பகவான் மீன ராசியில் சஞ்சரிக்கும் காலம் உங்களுக்கு ஒரு பொன்னான காலமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.